ஓம் சரவணபவாய நமக. திருப்புகழ் இன்பம். வாரியார் வாக்கு. எல்லா நாட்டிலும் பெரியவர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். நம் நாட்டிலும் பெரியவர்கள் உண்டு. ஆனால் ஒரே ஒரு வேற்றுமை, அந்த நாடுகளில் தோன்றிய பெரியவர்களை நஞ்சு வைத்து கொல்வார்கள், ஆணி வைத்து அறைவார்கள், அப்புறந்தான் கும்பிடுவார்கள். நான் யார் யாரை சொல்லுகிறேன் என்று கொஞ்ச பேருக்கு தெரியும். நஞ்சு வைத்து கொன்றார்கள் சாக்ரடீஸை, ஆணி வைத்து அறைந்தார்கள் இயேசுநாதரை. நம் நாட்டில் பெரியோர்களை உள்ள போதே தெய்வமாக எண்ணி கும்பிடுவார்கள். திருநாவுக்கரசரை, அப்பூதியடிகள் வடிவுதனை தான் காணாமலே கடவுளாக வைத்து வழிபட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பெருமிழலை குறும்பர் கடவுளாக வைத்து வழிபட்டார் உள்ள பொழுதே. அந்த நாட்டில் அப்படி அல்ல. இருக்கும் பொழுது அடித்து கொன்றுவிட்டு அப்புறம் கும்பிடுவார்கள். இன்னொன்று, வழி வழியாக அந்நாட்டில் பெரியவர்கள் கிடையாது. அதாவது பாரம்பரியமாக கிடையாது. நம் நாட்டில் அப்படி அல்ல. திருக்கைலாய பரம்பரையை வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் நான் ஒருவன் அன்றே என்பார் ராமலிங்க அடிகள். இன்னொருடைய சீடன், இன்னாருடைய சீடன் என்று வழி வழி வருகிற சம்பிரதாய நாடு நம் பாரத நாடு. ஆகவே இந்நாடு புனிதமான நாடு. சுந்தரமூர்த்தி நாயனார் ஒன்பதாம் நூற்றாண்டில் அவதாரம் பண்ணினார். திரு ஞானசம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் ஏழாம் நூற்றாண்டில் அவதாரம் செய்தார்கள். இருவரும் ஒரே நூற்றாண்டு. மாணிக்க வாசகர் மூன்றாவது நூற்றாண்டில் தோன்றியவர். காலத்தால் அவர் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியவர். இதற்கு சான்று கூறுகிறேன். அப்பர் பெருமான் நரிகளை பரிகள் செய்வாரும் என பாடுகிறார். அப்போது மாணிக்க வாசகர் அவருக்கு முன் தானே இருந்திருக்க வேண்டும். ஆகவே மூன்றாம் நூற்றாண்டு மாணிக்க வாசகர் காலம். அதற்கு பின் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு தமிழகத்தில் சரித்திரம் கிடையாது. இருட்டடி காலம், களப்பிரர் காலம், நான்கு ஐந்து ஆறு ஆகிய நூற்றாண்டுகள். பின் ஏழாம் நூற்றாண்டில் அப்பர் ஞானசம்பந்தர் தோன்றினார்கள். அதன் பின் இருநூறு ஆண்டுகளுக்கு அப்பால் ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் தோன்றினார். சுந்தரர் மிக பெரியவர். வேறு எந்த அடியார்களுக்கும் கைலாயத்திலிருந்து வரவேற்பு வரவில்லை. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் மற்றும் இராமானுஜாச்சாரியார், சங்கராச்சாரியார் முதலிய எல்லோரும் அவர்களாகவே மோட்சத்துக்குப் போனார்கள். ஆனால் சுந்தரரோ தமது பதினெட்டாவது வயதில் திருவஞ்சைக் களத்திலே கைலாயம் போகலாம் என எண்ணினார். சிவபெருமான் தமது வெள்ளை யானையை அனுப்பினார். ஓலை காட்டி அடிமை கொண்ட தம் பக்தனுக்கு தாம் ஏறும் ஐராவணம் என்ற வெள்ளை யானையை அனுப்பினார் என்றால் யாருக்கு இருந்த கௌரவம் உண்டு? சமையற்காரன் ஊரிலிருந்து வருகின்றான் என்றால் யாராவது ரயிலுக்கு கார் அனுப்புவார்களா? மாலையுடன் வரவேற்பார்களா? ஆனால் ஓலை காட்டி அடிமை கொண்ட சுந்தரருக்காக சிவபெருமான் தாம் ஆரோகுணிக்கின்ற இரண்டாயிரம் தந்தங்களையுடைய வெள்ளை யானை ஐராவணத்தை அனுப்பினார். இந்திரன் ஏறும் யானைக்கு ஐராவதம் என்று பெயர். அது நான்கு கொம்புகளை உடையது. பரமேஸ்வரன் ஆரோகணிக்கின்ற ஐராவணம் என்ற யானை சுந்தரரை வரவேற்பதற்காக இம்மண்ணுலகம் வந்ததாம். நாமெல்லாம் சுந்தரரை தெய்வமாக நினைக்க வேண்டும். இவர் நால்வருள் ஒருவர் நம் குருநாதரை வரவேற்க திருக்கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை வந்தது என்றால் நமக்கெல்லாம் பெருமைதானே? நமது தாத்தா பல்லக்கில் போனால் நமக்கு பெருமை அல்லவா? சில பேர் சொல்லுவார்கள், எங்கள் அப்பா விருதுநகரில் இறந்து போனதற்கு லண்டனில் கடை அடைத்தார்கள் என்று. அது ஒரு பெருமைதானே? அதுபோல சுந்தரரை வரவேற்க யார் யார் வந்தார்கள்? ஐந்தே ஆண்டு காலம் பதவி நீடிக்கும் கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி போன்றவர்களா? இல்லை. முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன் இந்திரன். அவன் ரோஜா மாலையை வைத்து கொண்டு வருகிறானாம். இன்னும் யார் யார்? பதினெட்டு வயது இளைஞரை வரவேற்க ஸ்ரீமன் நாராயணன் வருகிறாராம். அவர் மனதில் கொஞ்சம் வெட்கம், ஒரு மனுஷனை வரவேற்க நானா என்று. பரமசிவன் சொன்னால் யாரால் மறுக்க முடியும்? அவரும் வந்தார். மந்திரிகளை பிரதம மந்திரி பார்த்து இங்கு இங்கு செல் என்று அனுப்பினால் மறுக்க முடியுமா? பின் மந்திரியாய் இருக்க முடியுமா? அதே போல கைலாசநாதர் சொல்கிறார், நாராயணன், இந்திரன், பிரம்மன் முதலிய எல்லோரும் சென்று சுந்தரரை அழைத்து வாருங்கள் என்று. அவர்கள் போகிறார்கள். இந்திரன், மால், பிரம்மன் எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவனார் என எம்பெருமான் நந்தமர் ஊரன் என்றான் நொடித்தான்மலை உத்தமனே. இது சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம். சேக்கிழார் வாக்கைவிட சுந்தரர் வாக்குக்கு வலிமை அதிகம். காரணம், அவரே அவர் வாழ்க்கையை சொல்லுகிறார்.
காந்தி சத்திய சோதனை என தம் சுயசரிதத்தை எழுதியிருக்கிறார் அல்லவா? உ. வே. சுவாமிநாத ஐயர் என் வரலாறு என எழுதியிருக்கிறார். இவர்களெல்லாரும் பொய் சொல்ல மாட்டார்கள். அப்படி சொல்வதால் இவர்களுக்கு என்ன லாபம்? நான் என் டைரியில் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு சக்தி சங்கத்தில் சொற்பொழிவு ஆற்றினேன் என்று தானே எழுத வேண்டும். என் டைரி தானே என் வரலாறு. அப்படி சுந்தரர் கடைசியாய் பாடிய தமிழ் வேதம் இந்திரன் மால் பிரமன் என்ற தேவாரம். பிரம்மன் ஒவ்வொருவர் தலையிலும் ஒவ்வொரு மாதிரி யாகத்தான் எழுதுவார். வள்ளலார் ஒரு பாட்டு பாடுகின்றார். தா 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 குறைக்கென் செய்வேன் நான் என்ற வெண்பா. இதில் ஏழு தாக்கள் உள. எழு தாக் குறைக்கென் செய்வேன் நான் என்பது பொருள். ஒவ்வொருவர் தலையிலும் எழுதியபடிதான் நடக்கும். என் தலையில் என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா? ஒரு நாட்கூட வீட்டு சாப்பாடு கிடையாது. அதில் என்ன பிழை என்று கேட்கிறீர்களா? அனுபவத்தை சொல்கிறேன். நமக்கு எது பிரியமோ அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நமக்கு பிடிக்கும் என எண்ணி வடை பாயாசத்தோடு சாப்பாடு போடுவார்கள். எனக்கு வடை பாயாசமே பிடிக்காது. எனக்கு அகத்திக்கீரை பிடிக்கும். விருந்துக்கு அகத்திக்கீரை போட மாட்டார்கள். அது மட்டுமல்ல, என்னை வைத்து ஐம்பது பேருக்கு சாப்பாட்டிற்கு சொல்லியிருப்பார்கள். அனைவரும் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனக்கு மோர் பிடிக்கும். அவர்கள் தயிர்தான் போடுவார்கள். நம் வீட்டில் என்றால் இன்னதை செய் என நமக்கு பிடித்ததை சொல்லலாம். நினைத்த நேரம் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் நம் சௌகரியத்திற்கு முடியாது. ஒவ்வொருவர் தலையிலும் ஒவ்வொரு மாதிரி மாதிரி எழுதப்பட்டுள்ளது. அதை யாராலும் மாற்ற முடியாது. சீனி ஆலை ஒருவருக்கு இருக்கும். டன் டன்னாக சீனி உற்பத்தி செய்வார். அவருக்கு சர்க்கரை வியாதி. டாக்டர் ஒரு தேக்கரண்டி சீனி கூட சாப்பிடக்கூடாது என்பார். இது அவர் தலையெழுத்து. சிலருக்கு ஆறாயிரம் ஏக்கர் நிலம், அதாவது ஆயிரம் வேலி நிலம் இருக்கும். டாக்டர் கேப்பை கேழ்வரகு ரொட்டி தான் சாப்பிட வேண்டும், அரிசி சோறு சாப்பிடக்கூடாது என்பார். ஒவ்வொருவர் தலையிலும் இப்படி ஒவ்வொரு மாதிரி எழுதியிருக்கும். இப்படி இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து, மத்த யானை என்றால் மதம் கொள்கின்ற கைலாயத்து யானை, அது வந்தது என்றால் சுந்தரமூர்த்தி நாயனார் சந்தோஷமாக அல்லவா இருக்க வேண்டும். அவர் ஐயோ நான் உன் அடிமை, எனக்கு இத்தனை பெருமையா என்று அழுது தொழுதாராம். கைலாச நாதா, அடியேனுக்கு வெள்ளையானை வேண்டுமா? சுவாமி கட்டளையை மறுக்க முடியாது என திருப்பஞ்சாட்சரம் சொல்லி பதினெட்டு வயது இளம் பிள்ளை வெள்ளை யானை மீது ஏறிக்கொண்டார். ஒரு வினாடியில் கைலாசம் அடைந்தார். நன்றி, வணக்கம்.